நமது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இங்கே இப்பொழுது நடைபெற இருக்கின்றது அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போல பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் அதுதான் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் சிறந்ததாக இருக்க முடியும் என்பதற்காகவே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கம் வகிக்க தொடங்கினோம் சட்டமன்ற பொது தேர்தலில் இன்றைக்கு தமிழ்நாட்டை வாழ்த்தி வந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர எங்களது கூட்டணி பலப்பட வேண்டும் கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற அனைத்து கட்சிகளும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் எங்களது கூட்டணி தான் திமுகவுக்கு மாற்றான கூட்டணி ரீதியாக நான் பல மாதங்களாக சொல்லி வருகிறேன் அதை இன்றைக்கு பல கட்சிகள் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள் திமுகவை முறியடிக்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள் எல்லாம் எங்க கூட்டணிக்கு வரவில்லை இது எங்க கூட்டணியை பலப்படுத்துகின்ற ஒரு நல்லது ஒரு நிகழ்வாகத்தான் நம்ம பார்க்கிறோம் இல்ல பொதுவாவே தாய்மொழி கல்வி என்பது அவசியம் கடந்த ஆண்டு கூட நான் ஒரு சர்வேல மற்ற மாநிலங்கள கம்பேர் பண்றப்ப தமிழ்நாட்டுல தாய்மொழி கல்விங்கிறது அதை படிப்பவர்களின் சதவீதம் கம்மியாக இருக்கு இது கல்வி புறையை தாண்டி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் தங்கள் பிள்ளைகள் தாய்மொழியை படிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர்களை தாய்மொழியை படிக்க ஊக்குவிக்க வேண்டும் இது அப்படி செய்தால் தான் நமது தமிழ் மொழியை அழியாமல் நம்மால் பாதுகாக்க முடியும் சார் பாதுகாக்க முடியும் கூலிப்படைகள் அங்கங்க பெருகி ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் யாருக்கு உயிரை சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது சிறுமியிலிருந்து வயது முடிந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பற்ற சூழல இருக்காங்க கஞ்சா போன்ற போதை பொருட்கள் இன்னும் சொல்ல போனா போதை மாத்திரைகள் போதை சாக்லேட்லாம் பள்ளி மாணவர்களை கூட குறிவைத்து விற்கப்படுகிறது இதையெல்லாம் தடுக்காத இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு சந்தித்து இருக்கிறது அனைத்து தரப்பு மக்களும் அது விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் விசைத்தறி தொழிலாளர்கள் மாற்றுத்திறனாளிகள் வரை ரோட்டுக்கு வந்து போராடுகின்ற தங்கள் உண்மைக்காக இன்னும் சொல்ல போனால் திரு ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஒன்று தேர்தல் அப்ப சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி போராடுகின்ற சூழ்நிலை தான் தமிழ்நாட்டுல நிலவுது அவருக்கும் அவர் குடும்பத்துக்கு வேண்டுமானால் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக தேவை ஆனா மக்களுக்கு அப்படி இல்லை அரசு பள்ளிகளில இன்னும் மாணவர்கள் தேர்ச்சி கல்வி தரத்தை கல்வி பயிற்று வைத்தல அரசாங்கம் சிறப்பாக செய்ய வேண்டும் திமுகவும் காங்கிரசும் ஒரே கொள்கை உடையவர்களா இல்ல காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணியில் இருக்காங்களா பக்கத்தில் இருக்கிற கேரளாவில ரெண்டு பேரும் எதிர்த்து எதிர்த்து போட்டி போடுறாங்க இன்னும் சொல்ல போனா திருமதி பிரியங்கா காந்தி நிக்கிறப்ப அதனால கொள்கைக்காக கூட்டணி ஒரே கட்சியா போயிடலாம அந்த காலகட்டத்தில் மக்கள் நலன் கருதி யாருடைய ஆட்சி இருக்கக்கூடாது என்பதற்காக தான் கூட்டணிகள் எப்பொழுதுமே உருவாகி வருகிறது அதுதான் நாளைக்கும் அதான் நடைபெறும் அதாவது அவங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் கரூர்ல போய் திரு செந்தில் பாலாஜியை பத்தி எப்படி எல்லாம் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு செந்தில் பாலாஜி அவர் தம்பி அசோக்கும் நாங்க ஆட்சி பொறுப்பு வந்ததும் அவங்க ரெண்டு பேரையும் நாங்க கடுமையா நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னார் இன்றைக்கு அதே செந்தில் பாலாஜியா திமுக சேர்த்து அவரை வந்து சிறந்த அமைச்சராக செயல்படுகிறார் என்று சொல்லி இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து கண்டிக்கிற வரைக்கும் அவரை பதவியில் தொடர்ந்து அதாவது ஸ்டாலின் தனக்குன்னா ஒன்று பேசுவாரு மற்றவங்களுக்கு ஒன்று பேசுவாரு தேர்தல் நேரத்திலே எல்லா நீட் தேர்வு முதல் போட்டு எல்லாத்தையும் நீக்குவார் சொல்லி மக்களை ஏமாற்றியவர்கள் அவர் அன்றன்றைக்கு ஒன்று பேசுவார் அது வந்து ஆட்சி பொறுப்புல இருக்கிறதுனால அதுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது அவ்வளவுதான் Thank இது பாகிஸ்தான் பல ஆண்டுகளாக இந்தியாவை துன்புறுத்தி வருகிறது இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக விளங்கி வருகிறது நமது பாதுகாப்பு கருதி இந்தியா எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு பாகிஸ்தான் தான் நம்மை தண்ணி இருக்கிறது நமது மாநிலத்துல கிராமப்புற மாணவர்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கு எல்லாம் ஏன்னா நீட் தேர்வுங்கிறது சுப்ரீம் கோர்ட் கொண்டு வந்திருக்கிற சுப்ரீம் கோர்ட்டோடைய நடவடிக்கையின்படி நடக்குது நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணாம்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ் அதை ஒரே கையெழுத்துல நீக்க முடியாது இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மாணவர்களை கிராமப்புற மாணவர்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கும் நீட் தேர்வுக்கு அவர்களை அவர்களை தங்களை தயார்படுத்துகின்ற அளவுக்கு அரசாங்கம் தான் மறு சேவை திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று மக்களே இன்றைக்கு வீகம் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதன் எதிர்வெளியாகத்தான் எங்களது கூட்டணி பலமாகி கொண்டிருக்கிறது சொல்றேன் யூகத்துக்கு நான் பதில் சொல்ல விரும்பல நான் பல மாதங்களாக சொல்லிட்டு வர்றதுதான் திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு அந்த கூட்டணியை வீழ்த்துவதற்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற அனைத்து கட்சிகளும் எங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சொல்கிறேன் அதை தான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்றேன்